காலை வணக்கம் நண்பர்கள். இப்பொழுது we three comedy TV மூலியமாக my we three ads பொருட்களை எப்படி பயன்படுத்துவது என்று ஒரு பொருளை அறிமுகப்படுத்தியுள்ளோம். அந்த பொருள் இப்பொழுது உங்கள் லைவாக நான் காட்ட விரும்புகிறேன். அந்த பொருள் தான் ஹெர்பல் ஃபேஸ் கேர் பேக் பொருளாகும். அந்த பொருள் நீங்கள் பயன்படுத்தும் போது நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பால் அந்த பவுடரை மிக்ஸ் செய்து ஃபேஸ் அப்ளை செய்து அதை சிறிது நேரம் காய விட்டு கழுவி பார்த்தால் ஒரு மண்டலம் செய்தால் அந்த உங்களுடைய ஃபேஸ் நல்லா தெளிவாக இருக்கும். இது ஜஸ்ட் ஃபார் the information. இது எங்கே கிடைக்கும்னா My we three store மூலியமாக இந்த பொருள் உங்கள் அருகில் உள்ள my we three store மூலியமாக கிடைக்குது.
அம்மா இந்த கைக்கிறேன்.
நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பொருள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது இந்த சேனல் மூலியமாக விரைவில் காமெடி செய்வதாக உறுதியளிக்கும். மிக விரைவில் காமெடி சேனல் ஓப்பன் ஆகும். காண தவறாதீர்கள்.